என்ன சொல்றாங்கன்னா, குஜராத்ல நாற்பதாயிரம் பெண்கள் காணாம போயிட்டாங்க இது கடந்த அஞ்சு வருஷத்துல.
அது பா- இங்க பாருங்க, don't don't try to divert issue.
அதாவது ஒரு நாள் வீதம் வந்து இருபத்தோரு பெண்கள் காணாம.
இங்க இந்த தியேட்டர்ல I have to give all pressures. அத பத்தி பேசுங்க. வெக்கமே இல்லாம வேற எதையோ பேசிட்டு இருக்கீங்க.
நீங்க மத்த அரசியல பேசுனீங்க சார், அதனால இந்த அரசியலும் பேசிதானே சார் ஆகணும்.
ஆ இல்ல, நான் எந்த அரசியலும் பேசல, நான் எந்த அரசியலும் பேசல.
ஓ, முப்பத்தி ரெண்டாயிரம் பெண்கள் கேரளால காணோம்னா குஜராத்லயே நாற்பதாயிரம் பெண்கள் காணோம் சார்.
நீங்க ஐஎஸ்ஐ ஏஜென்டா?
இல்ல சார், அப்ப நீங்க யார்?
அப்புறம் என்ன?
நீ- அப்ப நீங்க எது ஏஜென்ட் சார்? இல்ல சார், கேக்குறீங்க சார்.
ஆ, அப்புறம் என்ன? அ- அதெல்லாம் இல்ல. இதான் எ- எ- நான் சொல்றத சொல்லிட்டு நன்றி வணக்கம்.
அப்ப நீங்க யாரோட ஏஜென்ட்
இல்ல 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 நாங்க கேட்டு முடிக்கல சார்.
அவ அவர் பேசக்கூடாது.
இல்ல இல்ல அவர் பேசக்கூடாதுன்னு சொல்ல முடியாது.
டைவர்ட் பண்றாரு அவரு, டைவர்ட் பண்றாரு சப்ஜெக்ட்.
இல்ல,
ஏன்னா எப்பவுமே உங்களுக்கு என்னன்னா நோ ப்ளீஸ் வெயிட்.
பிரஸ் மீட்ல எல்லா கேள்வியும் தான் சார் வரும்.
சார், பெண்கள் எங்க காணாம போனா பெண்கள் காணாம போனதானே?
ஆமா சார், அவங்க கண்டுபிடிப்பாங்க.
சார்? எச்சிராங்க சார், அல்கொய்தா.
இல்ல சார், அந்த எஜுகேஷன் வரணும். அதை தடுக்கிறது இந்த ஸ்டாலின் அரசு. யாருங்க, one at a time please, otherwise I call it off.
ஒவ்வொருத்தரா கேளுங்க.
புரியல சார் உங்களுக்கு.
ஒரே
சார், கேள்வி மறுங்க, உங்களுக்கு உரிமை இருக்கு.
சார், இல்ல இல்ல, ஒரு நிமிஷம்.
கேள்வி மறுங்க, உரிமை இருக்கு.
நீங்க கேள்விய நீங்க கேள்விய நீங்க கேள்வியவே ஏதோ யுத்தம் பண்ற மாதிரியா நீங்க போட்டிருக்கிற சட்டையே உங்களை எங்க என்ன அதுல ஒரு
நான் பேசுறேன், நான் பேசுறேன். கேள்வியை மறுக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு சார். நீங்க I S agent எப்படி கேட்கலாம் சார்? இல்ல சார், சார்
ஆமா, அது ஒரு கேள்விதான் கேட்கலாம். Are you communist?
நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, நாங்க ஒரு கேள்வி கேட்டோம்.
இல்ல சார், கேள்வியை மறுங்க சார், அது உங்களுக்கு உரிமை இருக்கு.
No,
ஆனா I S agent எப்படி சொல்லலாம் நீங்க?
ஐ இல்ல
சட்டை போட்டு வந்தா கம்யூனிஸ்டா?
இல்ல, அது இல்ல. பின்ன நீங்க ஏன் எங்கிட்ட வந்து இப்ப குஜராத் பேசணும்? இந்த
சரி, ஓகே சார்.
சார், நீங்க ஆயிரம்.
ஓ.